அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி வந்து எல்ஐசியில் வந்து என்ன செய்கிறோம், என்னென்ன பாலிசிகள் எந்தெந்த ஏஜில் கொடுக்கலாம் அப்படின்ற டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஏஜ் 0லேருந்து 5 வயசுக்கு ஜீவன் தருண் பிளான், ஏஜ் வந்து 6லேருந்து 7 வரையும் children's money back plan, age 8 முதல் 12 வரையும் ஜீவன் லாப், இந்த மாதிரி பிளான் மற்ற எல்லா பிளானுமே கொடுக்க முடியும். 13லேருந்து 17 வயசு உள்ளவங்களுக்கு மணி பேக் பிளானு, ஜீவன் லாபு, மேலே உள்ள சொன்ன பிளான் எல்லாமே. அது மாதிரி 18லேருந்து 50 வயசு வரையும் நிறைய பிளான்ஸ் வந்து நம்மளால் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் 51 வயசுலேருந்து 55 வரையும் ஆதார் ஸ்டாம்ப், ஆதார் செல்பா அப்படின்ற பிளானு ஜீவன் லாப் வரையும் கொடுக்க முடியும். 55லேருந்து 59 வரையும் ஜீவன் லாபு அந்த மாதிரி ஆல்ரெடி மேலே இருக்கக்கூடிய பிளான் தான் கீழேயும் வருது, பார்த்துக்கோங்க. ஏஜ் 62 to 63 வந்து லிமிடெட் என்டோமெண்ட் பிளான் தான் கொடுக்க முடியும். இப்போ ஏஜ் 60 to 65 வரையுமே வந்து நியூ பிளான் ஒன்று வந்திருக்கு, ஜீவன் உற்சவ் அப்படின்ற பிளானு, அதை கொடுக்க முடியும். ஓகேங்களா? அது 65 வரை அலோவ் பண்ணுது ஜீவன் உற்சவ் பிளானு. ஸோ அதுவும் வந்து ஒரு ஹோல் லைஃப் பிளான் மாதிரி தான் உங்களுக்கு என்ன செய்கிறாங்க, கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜீவன் உமங் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஜீவன் உற்சவம். அது ரிலேட்டடாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. So life time guaranteed single premium pension plan, Jeevan Shanti plan இருக்குது. அதுக்கப்புறம் cancer cover is must. So இருக்கிறதுலே கேன்சர் கவரில் வந்து ப்ரீமியம் கொஞ்சம் கம்மியான பாலிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்ஐசியில் இருக்கக்கூடிய பாலிசி தான். ஸோ என்னென்ன பிளான்ல எல்ஐசியில் இருக்குது, அது கிட்டத்தட்ட நிறைய பிளான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அது வந்து ஏஜ் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு என்டோமெண்ட் பிளான் பார்த்தீங்க அப்படின்னா நியூ என்டோமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் Jeevan Anand plan, single premium endowment, Aadhaar Shilpa, Jeevan Lakshya, Aadhaar stamp, அது இது ஆதார் சில்பா, ஜீவன் லாபு, ஜீவன் ஆசாத், பீமா ஜோதி, தன் விர்த்தி. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிளான் வந்து என்டோமெண்ட்ல அப்படின்றத சொல்றாங்க. இதை வந்து உங்க வயசுல ஒரு 5 வயசு கிட்ட பிள்ளைகள் இருக்கு, அந்த ஏஜ்ல பிள்ளைகள் கொஞ்சம் இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைகளை வச்சிருக்கிறவங்களுக்கு முக்கியமான பிளான் என்ன அப்படின்னா Jeevan Lakshya plan with term இன்சூரன்ஸோட. நீங்க எவ்வளவு வந்து சம் இன்சூர் எடுக்கிறீங்களோ அதோட டேர்ம் இன்சூரன்ஸையும் சேர்த்து இன்பில்டா எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு அற்புதமான எல்ஐசி பிளான். மற்ற பிளானா அவரேஜாக பார்த்தாலே தெரிஞ்சுக்கிறோம். பட் அந்த பிளான் வந்து தனிப்பட்ட முறையில் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஹோல் லைஃப் பிளான் அப்படின்றது ஜீவன் உமங்கும் ஜீவன் உற்சவம் சொல்லியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக வந்த பிளான் தான் அது. அதுக்கப்புறம் மணி பேக் பிளான் உங்களுக்கு தெரிஞ்ச காலங்காலமாக இருக்கிறது 20 வருஷமும் 25 வருஷமும். அதுக்கு இடையில பீமா பட்சத்தில் இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இதில் காமிக்குது. சில்ட்ரன்ஸ் மணி பேக் இருக்குது, ஜீவன் தருண் பிளான் இருக்குது, ஜீவன் சிரோன்மணி இருக்குது, பீமா ஸ்ரீ அப்படின்றது முன்பு இருந்துச்சு, இப்போ கிடையாது. தன் சஞ்சய் இருக்கு, தன்ரேகா இருக்கு. அதுக்கப்புறம் சில்ட்ரன்ஸ் பிளான் ஏற்கனவே மேலே உள்ளது அப்படியே கொடுப்பாங்க. டேர்ம் இன்சூரன்ஸ் பிளான். ஸோ இன்னைக்கு ஒருத்தவர் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ்க்காக தான் எங்ககிட்ட கேட்டிருந்தாரு. அவர் இத்தனைக்கும் ஒரு ஐடி சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. பல விதமான ப்ரைவேட் இன்சூரன்ஸில் டேர்ம் இன்சூரன்ஸுக்கு அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆகி ஃபைனலாக நம்மளுடைய எல்ஐசியில் வந்து கேட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்தார். ஸோ ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் கொடுக்கும் பொழுது மெயினானது வந்து உங்களுடைய பாடி கண்டிஷனை கண்டிப்பாக டேர்ம் இன்சூரன்ஸ் வேல்யூ பண்ணும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஏஜ் கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த ஏஜுக்குரிய நான் மெடிக்கலை வச்சு மேக்சிமம் எவ்வளோ கொடுக்க முடியும்னா, இப்போ அவர் வந்து 45 வயசு, அவருக்கு 50 லட்ச ரூபா வரை நான் மெடிக்கலில் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருந்தோம். பட் வித் பிளானோட டேர்ம் ரைடர் எடுத்தால் தான் அது வந்து சூட்டபிளாக இருந்துச்சு. தனிப்பட்ட முறையில் டேர்ம் ரைடர்ன்ற பாலிசிக்கு போனோம் அப்படின்னாலே மெடிக்கல் கண்டிப்பாக கேட்கும். ஸோ ஒரு டேர்மோட, அதாவது ஒரு ஈவன் பாலிசியோட இப்போ நியூ என்டோமெண்ட் பிளானோட அவர் என்ன செய்யறார், டேர்ம் இன்சூரன்ஸ் 25 25 50 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தோம். அப்படி கொடுத்து அவர் வேணான்னு சொல்றாரு. எனக்கு வந்து பியூர் டேர்மாக தான் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, தான் கிட்ட இருக்கக்கூடிய குறைபாடுகளை உணர்ந்து நம்மளுக்கு எதுவும் சீக்கிரம் ஆயிருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, டேர்ம் இன்சூரன்ஸ் சில பேர் கேட்கறாங்க. ஸோ ஒன்று மட்டும் பாலிசி எடுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது நீங்க மெடிக்கல் எடுத்து அது வந்து பிரைவேட்ல எடுத்திருக்கலாம், எங்க வேணா எடுத்திருக்கலாம். ஒன்ஸ் உங்களுடைய மெடிக்கல் வந்து ரிஜெக்ட் ஆயிருச்சு, உங்க பேர்ல எடுத்த பாலிசி ரிஜெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா மெடிக்கல்னால அது வந்து மெடிக்கல் ஹப்னு சொல்லுவாங்க. எனக்கு எப்படி உங்களுடைய ஒரு ஆதார் நம்பரை வச்சு உங்களுடைய ஹிஸ்டரி எடுக்க முடியுதோ அதே மாதிரி நீங்க ஒரு மெடிக்கல் ஒரு இடத்துல போய் பண்ணி அதுக்கு you are not eligible fit for term insurance அப்படின்னு வந்துருச்சுனாலே நீங்க என்ன செய்ய முடியாது, term insurance pure term insurance பாலிசிக்கு எலிஜிபிள் கிடையாது. அப்ப அதிகபட்சமா என்ன எலிஜிபிள் வருதோ அதுல எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இங்கேயும் வந்து உங்களுக்கு ஒரு வேளை மெடிக்கல் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது அந்த மெடிக்கல் ஹப்ல ஆல்ரெடி உங்களுடைய ரிஜெக்டட் லிஸ்ட் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும், அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? அதனால இந்த டாக்டர்கிட்ட போய் அந்த டாக்டர்கிட்ட போய் மாத்தி மாத்தி எடுத்து நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் இங்க கிடையவே கிடையாது. எல்லாரும் போய் கடைசியில் ஒரு புள்ளியில தான் என்ன செய்வாங்க, ஆரம்பிப்போம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அது. மெடிக்கல் டேர்ம்னாலும் சரி, இல்லை மற்ற லைஃப் இன்சூரன்ஸ்னாலும் சரி, கரெக்டாக அந்த புள்ளியில போய் அங்கே நிற்கும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். அப்போ ஆல்ரெடி உங்க டாக்குமெண்ட் அங்கே வெரிஃபை பண்ணி ரிஜெக்ட் பண்ணியிருக்கும் பொழுது திரும்ப நீங்க என்ன செய்ய முடியாது, அதே விஷயத்த அந்த இடத்துல போய் முயற்சி பண்ணி பார்க்காதீங்க. அதனால நல்லா படிச்சிருப்பீங்க, நல்ல நாலேஜ் இருக்கும், ஏமாத்தி பாலிசி எடுக்க முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை யாரை கண்ணை கட்டி நீங்க வாங்கினாலும் அந்த பாலிசியை கடைசியில கிளைமுக்கு போறது யாருன்னா நீங்க இருக்க மாட்டீங்க, கிளைமுக்கு வேற ஒரு ஆள் போறாமா, அது வந்து மேபி உங்களுடைய ஒய்ஃபா இருக்கலாம், இல்ல உங்க ரிலேட்டிவ்ஸ்ல யார் வேணாலும் இருக்கலாம். அப்ப இந்த விஷயங்களை நீங்க மறைச்சு எடுத்திருக்கீங்கன்னு ஏதாவது ஒரு டேர்ம்ஸ் அவங்களுக்கு அந்த நோட்டிபிகேஷன் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஈஸியா உங்களுடைய கிளைம்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்றதுக்கு பல்வேறு காரணங்கள்லாம் வந்து கிரியேட் பண்ணி சொல்லிடுவாங்க. அதனால ஒருவேளை அந்த மாதிரி அதிகபட்சமா என்ன சொல்றது, நிறைய படிச்சிருப்பாங்க, அவங்க தான் இந்த மாதிரி கிரிமினலா யோசிப்பாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் சக்சஸ்ஃபுல் ஆகாது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு ஏஜென்ட்டுக்கிட்ட உங்களுடைய உண்மை நிலவரத்தை சொன்னீங்கன்னா அந்த ஏஜென்ட்டே எவ்வளவு அவங்களால முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு ரிஸ்க் பிளானை எடுத்து கொடுக்க வேண்டிய பொறுப்புல தான் ஏஜென்ட் இருக்காங்க. உங்களுக்கும் நல்லது பண்ணணும், கம்பெனிக்கும் நல்லது பண்ணணும், அவரும் நல்லா இருக்கணும். இந்த மூணு விஷயங்களை செய்யறவங்க தான் ஏஜென்ட். ஸோ அதனால நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த குறைபாடு இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லும் பொழுது அந்த விஷயங்கள் உங்களுக்கு என்ன செய்வாரு, ஃபேவரபுளா உங்களுக்கு எடுத்து சொல்லுவாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன செய்யலாம், டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம், இல்ல பிளான்ஸ் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யலாம், நீங்க உங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிட்டு பாதுகாத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி ஹெல்த் பிளான்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹெல்த் நிறைய இருக்கு. பட் இதுல ஒரே ஒரு பாலிசி ஆரோக்கிய ரட்சகர் மினிமம் லெவல் தான். மேக்ஸிமம் லெவலுக்கு நம்ம Star Health Insurance உங்களுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கு, அதுலயே பாத்துக்கோங்க. கேன்சர் கவர் பாலிசி ஸ்டாரை விட எல்ஐசியில வந்து ப்ரீமியம் ரொம்ப கம்மி. ஸோ பிகினிங்லேயே நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா ஏதோ ஒரு பிளானோட அதுவும் இன்பில்டாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செக்யூரிட்டியாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நீங்கள் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு அப்படின்னு சொல்கிறோமா, ஸோ ஃபுட்டில் சேர்க்கக்கூடிய அந்த கலரிங், இப்போ சிக்கன் மசாலாவாக இருக்கலாம், இன்னும் என்னென்னவோ கடையில் போய் நீங்கள் என்ன செய்றீங்க, வெரைட்டி வெரைட்டியாக கலர்ஃபுல்லாக வாங்கி சாப்பிட்றீங்க. க்ரீன் டீன்னு சொல்கிறாங்க. நேற்று தான் ஒரு வீடியோ பார்த்தேன். க்ரீன் டீன்றது க்ரீன் கலரில் வர்றதுக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, சம் விதமான கலரிங் சேர்க்குறாங்க. அந்த கலரிங் கூட ஒரு குறிப்பிட்ட நாள் அதிகபட்சமாக நீங்கள் எடுத்துக்கும் போது கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னைக்கு நீங்கள் வந்து சாப்பிடக்கூடிய உணவுகளில் பல விஷயங்கள் வந்து கலர்ஃபுல்லாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்கிறதுக்கு ரீசனே அதுதான். ஸோ சிக்கனை பார்த்தீங்கன்னா அப்படியே தக்க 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 தக்கன்னு சிகப்பு கலரில் இருந்தால் தான் சாப்பிடணும்னு சில பேர் விரும்புகிறாங்க. பட் அதனால தான் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா சுவையை கூட்டுறதுக்கு சில விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கு, டேஸ்ட்டுக்காக சில சுவை டேஸ்ட் எல்லாம் ஒன்று தான். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுடைய கவரக்கிறதுக்காக பல விதமான கலரிங் சேர்க்கறது. அந்த கலரிங் வந்து என்ன செய்யுதுன்னா நம்மளுடைய பாடியில வந்து கேன்சரை கிரியேட் பண்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால கேன்சர் பாலிசி நல்லா ஒரு ஏர்னிங் பர்சனா இருக்கிறவங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு நார்மல் மிடில் கிளாஸ் உள்ளவங்களும் முயற்சி பண்ணி எடுங்க. லோ கிளாஸ் பார்க்குறவங்க ஈவன் லைஃப் இன்சூரன்ஸ் கூட எடுக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட போய் என்ன செய்ய முடியாது, கேன்சர் கவர் பாலிசி எடுங்கன்னு சொல்ல முடியாது. பட் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அதிகமாக வெளியில போய் அதிகமாக ஆடம்பரமாக செலவு பண்றவங்க தான் இதுல பாதிக்கப்படுவதற்கு அதிகப்படியான காரணங்கள் இருக்கு. ஏழை எளிய மக்கள் என்னைக்காவது ஒரு நாள் வாங்கலாம். இல்ல அந்த பொடிகள் அதிகமாக இருந்து அது உங்களுடைய பாடியில இருக்கக்கூடிய வைரஸ்களுக்கு போதுமான அளவுக்கு எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா ஈஸியா அவங்களுக்குமே என்ன செய்யும், கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால அதை புரிஞ்சுக்கிட்டு கேன்சர் கவர் பாலிசியும் எடுத்து வச்சு உங்களுடைய லைஃப் என்ன செய்யுங்க, பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. பென்ஷன் பாலிசி இருக்கு, அதுக்கப்புறம் யூலி பிளான் உங்களுக்கு இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து யூலி பிளான் எதுக்காக மெயினா நம்ம வந்து சஜஷன் பண்றோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து LIC policy எடுக்கிறாங்க, கட்டுறாங்க. ஆனா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலயே சில பேர் வந்து கட்டி கைவிடப்படுது. அதுக்கப்புறம் அவங்க கட்டுற கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் கழிச்சு வர்றாங்க, நாங்க பாலிசி கட்டினதை ஏதாவது அமௌண்ட் கிடைக்குமான்னு கேட்டா 1.5 வருஷமோ 1.75 வருஷமோ கட்டின பாலிசியை எந்தவித அமௌண்ட்டுமே வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலைக்கு ஏஜென்ட் நாங்களும் தள்ளப்படுறோம், கஸ்டமரும் அதை பாலிசி ஆரம்பிக்கிறதுக்கு மொத்தமான தொகையை கட்ட முடியாதனால கஸ்டமரும் தவிக்கிறாங்க. கடைசியில் அந்த பணம் வந்து எல்ஐசியில் போய் ஜாயிண்ட் ஆகிக்குது, எல்ஐசி கருவூலத்தில் போய் நின்றுக்குது. எந்த விதத்துலையும் கிளைம், அதை எந்த வித அமௌண்ட்டுமே ரிட்டர்ன் வாங்க முடியல. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு பாலிசிகள் நீங்கள் எடுக்கிறீங்க, என்னால் மாதம் மாதம் ஒரு 1000மோ 2000மோ கட்ட முடியும், ஆனால் எவ்வளவு நாள் கட்ட முடியுன்றது எனக்கு தெரியலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க யூலிப் பிளானுக்கு வந்துருங்க. ஸ்டாண்டர்டாக நான் கட்டுவேன் சார், இவ்வளோ தூரம் கட்டுவேன், இந்த டைம் எனக்கு இருக்குது அப்படின்னு ஃபிக்ஸடாக இருக்கிறவங்க மேலே இருக்கக்கூடிய எந்த பிளான் வேணால் எடுங்க. பட் சில பேர் யோசிப்பீங்க, நான் 1000 ரூபா கட்டலாம், 2000 ரூபா கட்டலாம், 3000 ரூபா கட்டலாம், பட் ஒரு 2 5 வருஷம் கட்டலாம், 10 வருஷம் கட்டலாம், 20 வருஷம் 30 வருஷம் என்னால் கட்ட முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கன்வெர்டட் இன்ட்டு யூலிப் பிளானுக்கு வந்துருங்க. அதுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எவ்வளோ வேல்யூ இருக்கோ அந்த 2 வருஷம் கட்டிட்டு நீங்கள் நிப்பாட்டினா கூட அதில் என்ன ஃபண்ட் இருக்கோ அது திரும்ப என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். ஸோ அந்த அளவுக்கு யூலிப் பிளான்ல அது ஒரு பெஸ்ட் வேயாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் கடைசியில் என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, இந்த நிதியாண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு தொடங்கிருச்சு. இந்த மாதத்திலிருந்து நீங்கள் பாலிசி போடக்கூடிய எந்த நபராக இருந்தாலும் என்னுடைய நம்பரை வந்து யூடியூப் சேனலில் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ அதில் வந்து என்ன செஞ்சுக்கோங்க பாருங்கள், அந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த பிளான் நீங்கள் எது எடுத்தாலும் எனக்கு வரக்கூடிய கமிஷனில் இயர்லி ப்ரீமியம் நீங்கள் கட்டக்கூடிய முதல் வருட இயர்லி ப்ரீமியத்தில் 5% வந்து கேஷ்பேக் ஆஃபராக உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அது எப்போ கொடுப்பேன்னா, நீங்கள் பாலிசி கட்டி அந்த இயர்லி ப்ரீமியம் நீங்கள் கட்டிங்கன்னா அடுத்த மாதமே எனக்கு கிரெடிட் ஆயிரும். இல்லை நீங்கள் மந்த்லி கட்டினாலும் சரி, குவார்டர்லி கட்டினாலும் சரி, ஆஃப்லி கட்டினாலும் சரி, எப்பப்போ கட்டுறீங்களோ அதை கால்குலேட் பண்ணி 5% உங்களுக்கு என்ன செஞ்சிருவேன், உங்களுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுவேன். ஸோ இது வந்து என்னுடைய வரக்கூடிய ஜாயின் பண்ணக்கூடிய கஸ்டமர்களுக்கு கொடுக்கக்கூடிய பெனிஃபிட்டு. இது ரிலேட்டடாக தனியாக கூட உங்களுக்கு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? இதுதான் எல்ஐசியில் இருக்கக்கூடிய பிளான்ஸு. ஸோ இதில் உங்களுக்கு எந்த பிளான் தேவைப்படுதோ அதை தாராளமாக ஏஜென்ட்டுன்ற முறையில் என்கிட்ட கூப்பிட்டு கேளுங்க. இது போக மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு தனியாக வீடியோ போகிற ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுவரை பொறுமையாக கேட்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி. வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.